ஜூன் 10ஆம் தேதி அதிகாலையில ஒரு முகமூடி அணிந்த, முகத்தை மூடிக்கொண்டு ஒரு நபர் வந்து சாவி போட்டு அந்த வண்டியை திறந்து எடுத்துட்டு போயிட்டாரு. சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கார் எடுத்த டைம் இருக்கு இல்லையா, அந்த டயத்துல எந்த போன் ஆக்டிவா இருந்தது அப்படின்னு பாக்குறாங்க. அவர் யார் என்னங்கிறத விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில பார்த்தா அவர் வந்து ராணுவ அதிகாரியா பணிபுரிந்த ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். இவரும் வந்து MBA வரைக்கும் படிச்சிருக்காரு. சைபர் கிரைம்ல இருந்து லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க, திருமங்கலம் போலீஸ். இந்த மாதிரி நீங்க சொல்லி வாட்ச் பண்ண கொடுத்த நம்பர் வந்து இப்போ வந்து ஆக்டிவா இருக்குது, எங்க இருக்குன்னா பாண்டிச்சேரியில இருக்குது, இந்த இடத்துல லொக்கேஷன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே திருமங்கலம் போலீஸ்ல இருந்து இவங்க அதிரடி படையோட கிளம்பி போறாங்க. போய் அந்த லொகேஷன்ல போய் பார்த்தா அந்த நம்பர் எந்த இடத்துல இருக்குன்னு காட்டுறாங்களோ அந்த இடத்துல கார் திருடுறதுக்காக கார் பக்கத்துல நின்றுட்டு இருக்க அந்த நம்பரை பிடிச்சிட்டாங்க. இந்த கார் என்ன சர்வீஸ்க்கு இருந்தது, என்ன விஷயம், என்ன பிரச்சனை, என்ன மாடல், என்ன ஓடி இருக்கு அப்படின்னு அதை பத்தி விசாரிக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மாதிரி கேட்கறேன். அப்படி பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த கார்ல ஒரு GPS அதில் வந்து உள்ள வச்சிடலாம். வச்சுட்டா அந்த வண்டி எங்க போகுதுன்னு தெரியும். இந்த மாதிரி சொகுசு கார்களை திருடி அதை கொண்டு போய் வெளிநாட்டுக்காரங்களுக்கு வித்துருக்காரு. கிட்டத்தட்ட 100 கார்கள் கர்நாடக மாநிலத்துல அந்த திருடி போயிருக்காங்க. நேபாளிகள் நம்ம ஊர்ல வந்து என்ன வேலை பாக்குறாங்க, வாட்ச்மேன் வேலை பாக்குறாங்க. ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய்க்கு வாட்ச்மேன் வேலை பாக்குறதுக்கு அங்க இருந்து இங்க வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஏழ்மையான நாடு. அந்த நாட்டுல இந்த 50 லட்சம் 60 லட்சம் 1 கோடி ரூபா விலை உள்ள வண்டிகளை வாங்குறதுக்கு ஆட்கள் கிடையாது. அப்ப யாரு வாங்குவாங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சொகுசு கார் திருடனா ஒருத்தனை திருமங்கலம் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அதாவது சென்னை திருமங்கலம் V5 காவல் நிலையம், அந்த காவல் நிலைய எல்லையில கதிரவன் காலனி அப்படின்னு இருக்கு. அந்த கதிரவன் காலனியில வசிக்கக்கூடிய எத்திராஜ் ரத்தினம் அப்படிங்கிறவரு ஒரு புகார் வந்து ஜூன் மாதம் 10ஆம் தேதி காவல் நிலையத்துல கொடுக்குறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னோட ஃபார்ச்சுனர் கார், சொகுசு கார், அந்த காரை வந்து கிளச் பிளேட் சர்வீஸ்க்காக கோயம்பேடுல இருக்கக்கூடிய அந்த இனோவா கம்பெனி அவங்க ஷோரூம்ல இருக்கக்கூடிய சர்வீஸ் சென்டருக்கு அனுப்பிச்சேன். அதை அனுப்பிச்சு அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த வண்டியை எடுத்துட்டு வந்து வீட்டில் நிறுத்தியிருந்தேன், வீட்டுக்கு வெளியே நிறுத்தியிருந்தேன் பார்க்கிங்ல. 10ஆம் தேதி ஜூன் 10ஆம் தேதி அதிகாலையில ஒரு முகமூடி அணிந்த, முகத்தை மூடிக்கொண்டு ஒரு நபர் வந்து சாவி போட்டு அந்த வண்டியை திறந்து எடுத்துட்டு போயிட்டாரு. இது வந்து எங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்கையில தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜையும் சேர்த்து ஆஜர்படுத்தி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. காவல் நிலையத்தில் அந்த காரை திருடு போனதுக்கு ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. வழக்கு பதிவு பண்ணி இவரோட கார் எண் அதை வச்சு ட்ரேஸ் பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல அந்த டயத்துல சிசிடிவி ஃபுட்டேஜில் அவன் கார் எடுத்த டைம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தில் எந்த ஃபோன் ஆக்டிவாக இருந்தது அப்படின்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
இப்போ அண்ணா நகர் கதிரவன் காலனிங்கிறது வந்து நிறைய தொடர்ச்சியாக வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி.
ம்.
அன்னைக்கு நிறைய பேர் அந்த இடத்துல ஃபோன் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ குறிப்பாக இந்த இடத்துல கரெக்ட் லொக்கேஷனில் எந்த ஃபோன் வந்து ஆக்டிவாக இருந்தது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ஒரு நம்பர் கிடைக்குது. அந்த நம்பரை என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ஃபாலோ பண்ணி பார்த்தா அந்த நம்பர் நம்ம ஊரை சேர்ந்த நம்பர் இல்லை, வட மாநிலத்தை சேர்ந்த நம்பர்.
ம்.
அதுக்கு யார் ஓனர் என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த அந்த நம்பர், சட்டேஷ்கர் ஷகாவத் அப்படிங்கிறவர் பயன்படுத்தக்கூடிய நம்பர். அவர் யார் என்னங்கிறத விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் பார்த்தா அவர் வந்து இராணுவ அதிகாரியாக பணிபுரிந்த ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். இவரும் வந்து MBA வரைக்கும் படிச்சிருக்காரு. ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஏன் அங்கே இருந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்து கார் திருட போறாங்க, இருந்தாலும் அந்த நம்பரை வாட்ச் பண்றாங்க.
ம்.
இந்த நம்பர் மூவ்மெண்ட் எந்த பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்றாங்க. வாட்ச் பண்ணி பார்த்தா இந்த நம்பர் வந்து மூவ் ஆகி பாண்டிச்சேரிக்கு வருது. வந்த உடனே சைபர் கிரைம்லேருந்து லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, திருமங்கலம் போலீஸ். இந்த மாதிரி நீங்கள் சொல்லி வாட்ச் பண்ண கொடுத்த நம்பர் வந்து இப்போ வந்து ஆக்டிவாக இருக்குது, எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரியில் இருக்குது, இந்த இடத்துல லொக்கேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே திருமங்கலம் போலீஸுங்கிறது இவங்க அதிரடி படையோடு கிளம்பி போகிறாங்க. போய் அந்த லொக்கேஷனில் போய் பார்த்தா அந்த நம்பர் எந்த இடத்துல இருக்குன்னு காட்டுறாங்களோ அந்த இடத்துல கார் திருடுறதுக்காக கார் பக்கத்தில் நின்றுட்டு இருக்க அந்த நபரை பிடிச்சிடறாங்க. பிடிச்சி அவரை விசாரிக்கல, அவர் தான் அந்த ஷட்டீகர் ஷகாவத் அப்படிங்கிறவர். அவரை வந்து நேராக திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வராங்க. இவங்க நம்ம காவல்துறை எடுத்த நடவடிக்கைனால பாண்டிச்சேரியில திருடு போகக்கூடிய ஒரு கார் தப்பிச்சது.
ம்.
அப்புறம் இவரை கூட்டு வந்து விசாரிக்கிறாங்க, நீ யாரு என்ன ஏதுன்னு. அப்போ இவர் அந்த கதையை சொல்றாரு. ஏற்கனவே காவல்துறைக்கு தெரியும், அவங்க அப்பா வந்து இராணுவத்தில் பணிபுரிஞ்சவர், இவர் வந்து ஏற்கனவே MBA பட்டதாரி, அதெல்லாம் சொல்றாரு. ஓகே, இந்த காரை எங்க எப்படி திருடுன அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ என்ன சொல்றாரு, இதே மாதிரி இந்த கார் திருடுனது வந்து கோயம்பேட்டில் உள்ள சர்வீஸ் சென்டர்ல இந்த காரை விட்டுருந்தாங்க.
ம்.
என்னோட பழக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உயர் ரக கார்கள் அது விற்கக்கூடிய கம்பெனிகள் சில தான் இருக்கும். சில இடத்துல தான் அதோட சர்வீஸ் சென்டர் இருக்கும், அதோட ஷோரூம் இருக்கும். இந்த ஃபார்ச்சுனருக்கு இங்கே ஷோரூம் எங்கே இருக்குன்னா கோயம்பேட்டில் இருக்கு.
ம்.
அந்த ஷோரூம் ஒட்டியே அங்கே வந்து சர்வீஸ் சென்டர் வச்சுருப்பாங்க. அந்த சர்வீஸ் சென்டருக்குள்ள கார்களை பார்க்க போகிற மாதிரி அங்கே வந்து ஷோரூமில் புது காரும் இருக்கும், பழைய கார்களும் இருக்கும்.
ம்.
சர்வீஸ்க்கு வந்த கார்களும் இருக்கும். இந்த சர்வீஸ்க்கு வந்த கார் தனியாக இருக்கும், சர்வீஸ் சென்டருக்குள்ளே இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரே வளாகத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போ இவர் புது காரை பார்க்க மாதிரி போகும். பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே என்ன கலர் இல்லையோ அது வேணும் அப்படிம்பாரு.
ஆ.
அதில் அந்த மாடலில் வேற ஒரு மாடல் வேணும் அப்படிம்பாரு. அப்போது அடுத்த ஆள் கேட்பார், இப்போ செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பார். அப்போ அவங்க ஷோரூமில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது வந்து மெயினாக புது கார்களுக்கு தான்.
ம்.
ஒரு புது காரை பார்க்கணும்னா ஒரு 4 பேர் கூட வந்து நின்று உங்களுக்கு அப்படி இப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஆமா.
இதில் வேண்டாம் பழைய கார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா யாராவது ஒருத்தர் வந்து கூட்டு போய் நான் இருக்கு பாருங்க, இதில் வரிசையாக நீங்கள் கேட்குற எல்லா காருமே இருக்கு பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்போ இவரு போய் அங்கே போய் எப்படி பார்த்துக்கிட்டே ஒவ்வொரு காராக பார்க்குற மாதிரி பார்க்குறது. பார்த்துட்டு அப்படி அந்த பக்கம் சர்வீஸ் சென்டருக்குள்ளே அப்படி மெதுவாக நுழையிறது. நுழைஞ்சு அங்கே போய் இருக்கு காரில் எந்த கார் நல்லா புது கார் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு பார்ப்பாரு. புதுசாக இருக்கக்கூடிய கார் இது, அதுக்கு சர்வீஸ் சென்டருக்கு வந்தோம்னா அப்படியே அவங்ககிட்ட போய் இந்த கார் என்ன சர்வீஸ்க்கு இருந்தது, என்ன விஷயம், என்ன பிரச்சனை, என்ன மாடல், என்ன ஓடி இருக்கு, அதை பற்றி விசாரிக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மாதிரி கேட்கறது.
ஆ.
அப்படி பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த காரில் ஒரு
ம்.
ஜிபிஎஸ் அப்படின்னா global positioning system, global positioning system.
Okay.
அது அதில் வந்து உள்ள வச்சிடலாம். வச்சுட்டா அந்த வண்டி எங்கே போகுதுன்னு தெரியும்.
ம்.
இந்த வண்டி எந்த லொக்கேஷன் இருந்தாலும் தெரியும். எங்கெல்லாம் அது மூவ் ஆகுதோ அதெல்லாம் அவங்க வந்து ட்ரேஸ் பண்ணி பார்க்க முடியும்.
சரி.
இது வந்து கடல்ல போட்டு போகுது பார்த்தீங்களா, அதில் ஜிபிஎஸ் சிஸ்டம் வச்சிருப்பாங்க, கப்பலில் வச்சிருப்பாங்க.
ஆமா. ம். ஓகே.
எந்த பக்கம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத லொக்கேட் பண்றதுக்கு அந்த கருவி, சின்ன கருவியை அங்கே வேலை செய்யறவங்களுக்கு தெரியாமே உள்ள அதில் ஃபிக்ஸ் பண்ணிடுது.
ம்.
அது எப்படி அப்படி வச்சா ஒட்டிக்கும். அது மாதிரி அது மேக்னெட் உள்ளக்கூடியதை அது ஒரு சின்ன பொருளை அவங்க கண்ணுக்கு தெரியாத இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல டயருக்கு மேலே அந்த மட்காடு வரும்ல அந்த பகுதியிலையோ ஏதோ ஒரு பகுதியில் அப்படி பார்க்குற மாதிரி உள்ள தடவி பார்க்குற மாதிரி ஒட்டி வச்சிருவாங்க.
ம். ம். ஆ. ஒழிச்சு.
வச்சுட்டு வந்துடுவார். வந்து இவருங்க திருடுறதுக்குன்னு சென்னைக்கு வந்துட்டாருன்னா இங்கே ஒரு ரூம் எடுத்து தங்கியிருப்பார். அப்போ இந்த கார் ஒரு நாளோ 2 நாள் கழிச்சு அப்போ விசாரிப்பார், என்னைக்கு டெலிவரி கொடுப்பாங்க, என்ன என்ன ரிப்பேர், எப்போ டெலிவரி கொடுப்பீங்கன்னு பேச்சு கேஷுவலாக கேட்குறது. அப்போ நாளைக்கு கொடுத்துருவாங்க, இன்னைக்கு கொடுத்துருவாங்க தெரியல. தெரிஞ்சதுக்கப்புறம் இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு இவர் உட்கார்ந்த ரூம்ல இருந்தே பார்ப்பார் ஜிபிஎஸ் மூலமாக.
ம்.
ஜிபிஎஸ் பார்க்கல எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதாவது காரை ரிப்பேருக்கு விட்டவங்க எடுத்துக்கொண்டு விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் அந்த கதிரவன் காரில் அவர் ரிப்பேர் முடிஞ்சு எடுத்துட்டு வந்து காரை அவர் வீட்டு முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காரு. நிறுத்தி வச்சிருக்க இடத்த லொக்கேட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போகையில சிசிடிவி கேமரால மாட்டாமல் இருக்கிறதுக்கு முகத்தை மூடிக்கிட்டு ஒரு துணியை போட்டு மூடிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறது.
ம்.
ஏற்கனவே இவர் இந்த வண்டியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார் இல்லையா, எல்லா வண்டிகளும் திறக்கக்கூடிய சாவிகள் எல்லாமே வச்சிருப்பார்.
ஆமா. ம்.
மாற்று சாவிகள், திருட்டு சாவிகள் ரெடி பண்ணி வச்சிருப்பார்.
அந்த இவர் திருடின கார்ல இருந்து அதை வச்சு உருவாக்கக்கூடியது. ஏற்கனவே இவர் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க கீ, அதுல எந்த கீ இதுக்கு செட் ஆகும்னு சொல்லி அவர் ஏற்கனவே பார்த்து தீர்மானம் பண்ணி முடிவு பண்ணியிருப்பார். அந்த கீயை போட்டு டக்குன்னு திறந்து வண்டியை எடுத்துரு. அதே மாதிரி இங்கிருந்து வண்டியை எடுத்து நேராக மூவ் ஆயிருது. மூவ் ஆகி போய் இவர் தங்கியிருக்க இடத்துல இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்திருப்பார். அப்படியே கிளம்பிடுவார். கிளம்பி இந்த வண்டியை இங்கிருந்து நேராக ராஜஸ்தான் வரைக்கும் ஓட்டிட்டு போவார்.
ஆ.
ராஜஸ்தான் போய் ஓட்டிட்டு போய் அங்க போய் இந்த வண்டியை நம்பர் பிளேட்லாம் மாத்திடுவார்.
ம்.
அங்க உள்ள நம்பர் பிளேட் போட்டு இன்னும் சில வண்டிகள்ல அந்த வண்டியோட அமைப்பையே மாத்திடுவார். மாத்தி இந்த வண்டிகளை வந்து நேபாளம், அது ஒரு நாடு நேபாள், அது இந்த பக்கம் இருக்கு, இவர் இருக்கிறது ராஜஸ்தான்.
ம். ம்.
அங்க இவருக்கு ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வண்டியை கொண்டு போய் வித்துறது. இந்த மாதிரி 150 கார்கள் வித்திருக்காரு. இந்த மாதிரி சொகுசு கார்களை திருடி அதை கொண்டு போய் வெளிநாட்டுக்காரங்களுக்கு வித்திருக்காரு. இதுல கிட்டத்தட்ட 100 கார்கள் கர்நாடக மாநிலத்துல வந்து திருடி போயிருக்கு. கர்நாடக மாநிலத்திலிருந்து திருடி ராஜஸ்தான் கொண்டு போய் ராஜஸ்தான்ல இருந்து நேபாள், நேபாள் அப்படிங்கிற நாடு வந்து இப்போ அது ஒரு தனி நாடு.
ம்.
இப்போ சைனாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அங்க கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது. சைனா அப்படிங்கிற நமக்கு எதிரான நாடு, இந்தியாவுக்கு பகைமை நாடு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பகைமை நாடு இந்தியாவுல எவ்வளவு குழப்பங்களை உருவாக்குறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாட்டோட அடிமை நாடு அங்க கொண்டு போய் இதை விற்கிறாங்க. அந்த நேபாள நாட்டுல வசதியே கிடையாது. உங்களுக்கு தெரியும், நேபாளிகள் நம்ம ஊர்ல வந்து என்ன வேலை பாக்குறாங்க? வாட்ச்மேன் வேலை பாக்குறாங்க.
ம்.
ஒரு 10,000 ரூபாய் 5,000 ரூபாய்க்கு வாட்ச்மேன் வேலை பாக்குறதுக்கு அங்க இருந்து இங்க வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஏழ்மையான நாடு. அந்த நாட்டுல இந்த 50 லட்சம் 60 லட்சம் 1 கோடி ரூபா விலை உள்ள வண்டிகளை வாங்குறதுக்கு ஆட்கள் கிடையாது. அப்ப யாரு வாங்குவாங்க? தீவிரவாத கும்பல்கள் தான் இதை வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி வண்டிகள்லாம் தேவை. இந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்து இப்ப இந்த ஃபார்ச்சுனருங்கிற வண்டி வந்து மலையிலாம் ஏறும், கரடுமுரடான பாதையில போகும். அப்போ இந்த மாதிரி வண்டிகள் அவங்களுக்கு தேவை. அவங்களுக்கு இங்கிருந்து திருடி விற்கக்கூடிய ஒரு நபரா இவர் இருக்காரு. அதுல இவருக்கு லாபம் கிடைக்குது. இதனால வெளிநாட்டுக்கு இந்த கார் போறதுனால அவங்களுக்கு அவங்க தீவிரவாத இயக்கத்தை வளர்க்கறதுக்கு பயன்படுது. ஆக அவங்களுக்கு ஒரு ஏஜெண்டா இருக்காரு. நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சமூக விரோதியா இருக்கார், திருடனா இருக்காரு.
கார் திருடனா இருக்கிறது மட்டும் இல்ல, திருடின காரை நமக்கு எதிரி நாட்டுக்கு கொடுத்து அது மூலம் நம்ம நாட்டுக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நபரா 150 கார்களை திருடியிருக்காரு. இப்போ அவரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. அவர் கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க, எந்தெந்த காரை எங்கெங்க எப்போ திருடின, அது எங்க கொண்டு போகணும். இப்போ இந்த காரை கைப்பற்றிட்டாங்க.
ம்
கதிரவன்களில் உள்ள காரை கைப்பற்றி கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட திருடு போனதுல இருந்து 40 நாட்கள் ஆயிருக்கு இந்த காரை கண்டுபிடிச்சு திருப்பி கொண்டு வருது.
ம்
இதுல அந்த காவல்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்ட அந்த காரோட ஓனர் எத்திராஜ் ரத்தினம் அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு இவர் திருடுறதுக்கு இந்த சர்வீஸ் சென்டர்ல உள்ள யாரோ ஒருத்தர் உதவியா இருக்காங்க, இல்லைன்னா இவர் உள்ள வந்து GPS கருவியை பொருத்த முடியாது, ஆக அவங்களோட கை இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு.
ம் ம்
அவர் சந்தேகம் நியாயமானதுதான். காவல்துறை இதை நிச்சயமா விசாரிப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட கொடுக்கப்பட்ட வண்டி, அவங்க பொறுப்புல இருக்கக்கூடிய வண்டி, அவங்க இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய வண்டி, செக்யூரிட்டி எல்லாம் போட்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வண்டி, அதுல போய் ஒரு பப்ளிக் GPS கருவியை எப்படி பொருத்த முடியும் அப்படிங்கிறது நியாயமான கேள்வி.
ம்
இதுக்கு நிச்சயமா விடை கண்டுபிடிக்கப்படணும். அவங்களை ஏமாத்திட்டு இவர் பண்ணியிருக்காரா, இல்ல அவங்க வேலை செய்யற எம்ப்ளாயிஸ் யாராவது இதுக்கு உதவி இருக்காங்களா அப்படின்னு தான் அவங்களும் குற்றவாளி. இவர் என்ன சொல்றாருன்னா, பாதிக்கப்பட்ட நபர் அவரும் அதில் சம்பந்தப்பட்டவங்களையும் அரெஸ்ட் பண்ணணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், அந்த நிர்வாகத்தின் பேர்ல நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. ஆனா காவல்துறை விசாரிச்சு உண்மை என்னவோ, யார் தப்பு பண்ணிருக்காங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க.
சார், இப்போ இந்த 150 கார்களை திருடுறப்போ அவர் எந்த ஒரு செக் போஸ்ட்லயும் போலீசார் மடக்கி அவர் எதுன்னு கேட்கலையா சார்? ஓகே.
அதாவது நம்ம தமிழ்நாட்டோட நார்த் எண்ட்ல தான் சென்னை இருக்கு.
ம்
இங்க இருந்து கும்மிடிப்பூண்டியை தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா. இந்த கார் திருடு போனதை இவர் கண்டுபிடிக்கிறது 1 மணிக்கு திருடு போறது, அடுத்த நாள் காலையில திருடு போனதை அவர் கண்டுபிடிக்கிறாரு.
ம்
கண்டுபிடிச்சு காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 10 மணி, 11 மணி, 1 மணி ஆயிரும். இவங்க அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணி இந்த வண்டி நம்பரை எல்லா செக் போஸ்டுக்கும் அனுப்புவாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அனுப்ப முடியும்.
ம்
அப்புறம் வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலங்களுக்கும் இவங்க தகவல் கொடுத்து நம்ம கண்ட்ரோல் ரூம்ல இருந்து, அதாவது தமிழ்நாடு போலீஸ் இருக்காங்கல்ல, போலீஸ் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ஆந்திரா போலீஸ் பார்டரிங் ஸ்டேட்டுக்கு சொல்லுவாங்க.
ம்
அவங்க அதை வந்து அவங்க அவங்க மைக்ல சொல்லி அது அங்க ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கார் வந்து அந்த ஸ்டேட்டையே தாண்டி இருக்கும்.
ம் ஓகே.
புரியுதா உங்களுக்கு? 1 மணிக்கு எடுக்கப்பட்ட காரு இந்த தகவல் வந்து உங்களுக்கு சாயந்தரம் ஆயிடும் போய் ரீச் ஆகுறதுக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி ஆந்திராவை தாண்டி போயிடும், அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிடும், அதுக்கு அடுத்த அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிடும்.
ம்.
கண்டினியூஸாக போயிட்டு இல்லைன்னா எல்லாம் விலை கூட்ட காரு, ஹை ஸ்பீடு கார், 100 120 கிலோமீட்டருக்கு சாதாரணமாக போகும்.
ஓகே. ம்.
அந்த காரை அந்த வேகத்தில் எடுத்துட்டு போயிடுவார். எடுத்துட்டு போறப்போ இவங்க அந்த ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி அது போயிடும், எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி அது போயிடும்.
ம். ம்.
இப்போ கர்நாடகத்துல இருந்து போனாலும் அதே மாதிரி தான் 100 கார் எடுத்திருக்காரு. அந்த கர்நாடக மாநிலத்தை மட்டும் ஏன் எய்ம் பண்ணாரு? ஏற்கனவே அங்கே அவர் வேலை பார்த்தாரா? இல்லை அங்கே வந்து ஈஸியா இந்த மாதிரி பெரிய கார்கள், சொகுசு கார்கள் அதிகமாக அங்கே பயன்படுத்தப்படுதா?
சொகுசு கார்கள் அதிகமா இருக்கு.
இல்ல அங்க இருக்கக்கூடிய சர்வீஸ் சென்டர்ல இருக்கவங்களுக்கு இவருக்கு அதிகமா பழக்கம் இருக்கா?
ம்.
இப்போ ஏதோ ஒரு வகையில இல்ல இதுவே வந்து ஏற்கனவே இங்க வேலை பார்த்திருக்காரா?
ம்.
இது மாதிரி இதுல வேலை பார்த்து அங்க எப்படி அங்க நடைமுறைகள் இருக்கும், அந்த நடைமுறைகள் எப்படி உள்ள பூந்து எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத இவர் தெரிஞ்சுக்கிட்டாரா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே விசாரிப்பாங்க.
ம். ம்.
இந்த வெளிநாட்டுக்கு போன கார்கள் அதை ரெக்கவரி பண்ணி கொண்டு வர்றதுதான் பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா இவர் வந்து வெளிநாட்டுல கொடுத்துட்டாரு, வாங்கினவங்க ஒரு ஏஜென்ட் மூலமா கொடுத்துருப்பாங்க. அந்த ஏஜென்ட் வாங்கி யாரு கொடுத்தான்?
ம்.
இப்போ இங்க இவரை பிடிச்சி இவர் மூலமா அந்த ஏஜென்ட்டை கைது பண்ணி அந்த ஏஜென்ட்டை பிடிச்சி அவர் யார் யாருக்கு கொடுத்தாங்க அது கைது பண்ணா இது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ்.
ம்.
ஆக இந்த விசாரணை வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் எத்தனை கார்களை சீஸ் பண்ணியிருக்காங்க, எங்கெங்க கொடுத்துருக்காங்க, எங்கெங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு, யார் யார் தீவிரவாதி இயக்கத்துக்கு கொடுத்தாங்களா, இல்லை வேற யாராவது பணக்காரங்களுக்கு கொடுத்தாங்களா. அந்த நாட்டுல பணக்காரங்கிறது அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. அப்படியாப்பட்ட நாட்டுல கொண்டு கொடுத்துருக்காங்கன்னா அப்போ நிச்சயமா இது ஒரு தவறான நோக்கத்துல பயன்படுத்துறதுக்கு தான் இருக்கும். ஏன்னா நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுகளில் மணிப்பூர் அந்த மாதிரி பகுதிகளில் தீவிரவாத இயக்கங்கள்லாம் பெரிய லெவல்ல இருக்காங்க.
ம்.
அவங்க இன்னைக்கு லேட்டஸ்ட் வெப்பன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இந்தியாவில் அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல கலவரத்தை உருவாக்குறது எல்லாமே இந்த சைனா தான். அவங்க தான் தூண்டி விடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்துவதற்காக இந்த வெஹிக்கிள்ஸை யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
ம்.
இல்ல வேற யாராவது தீவிரவாதிகள், பாகிஸ்தான் தீவிரவாதிகள், அந்த மாதிரி வேற நாட்டு தீவிரவாதிகள் யாரும் இதை பயன்படுத்துறாங்களா? ஏன்னா தீவிரவாத இயக்கங்கள் வந்து அந்த நார்த் ஈஸ்ட்ல பெரிய லெவல்ல இருக்கு.
ம்.
அங்க அண்டை நாடுகள் எல்லா நாடுகள்லையுமே தீவிரவாத இயக்கங்களோட தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அதனால இந்தியாவை திருடிய கார்கள் இதுக்காக பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறத பெரிய லெவல்ல மத்திய அரசு தலையிட்டு இதுல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
நன்றி, வணக்கம்.